வணக்கமுங்க. என் பேர் நடராஜுங்க. கோவை மாவட்டமுங்க, கம்மாவட்டி கிராமங்க. நெட்சர்ப்பு பையாப்பட்டு இது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா விவசாயம் இருக்குதுங்க நம்மளது. 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குதுங்க. தக்காளி இதெல்லாம் ஒன்றும் பண்ணிகிட்டு இருந்துங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அதுக்கு பிறகு வாழை போட்டதுங்க. ஃபெர்டிலைசர்ஸில் பண்ணிகிட்டு இருந்தேங்க 10 வருஷமாக. ஒரு 5-6 வருஷம் ஃபெர்டிலைசர் பண்ணிச்சுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சருணவு வாரதுங்க. பக்கக்கண்ணெல்லாம் அதிகமாக வாரது இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கழல் காயில் பார்த்தீங்கன்னா மூக்கழல் வாரது. இதெல்லாம் பல பிரச்சனை வந்துட்டு தண்டு ஊக்கம் பாரது இல்லைங்க. அப்புறம் அந்த ஊசி வண்டு வந்துன்னா உங்களுக்கு நுவாக்கரன் பார்த்தீங்கன்னா 2 டைம் 3 டைம் அடிக்கணுங்க. அது ஊசி வண்டு ஒரு டைம் மிஸ் ஆச்சுன்னா, அடிக்கிறது மிஸ் ஆச்சுன்னா தண்டை உள்ளே போந்து ஊசி வண்டு வாழை தின்னு ஓடுதுங்க. தின்னு முறிஞ்சு போகுதுங்க மரம். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 வருஷமாக நெட் சர்ப் வந்ததுக்கு பிறகு இதையெல்லாம் விட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேப்பப் கொடுத்ததுன்னா அந்த சரு உணவுலாம் வாரதில்லைங்க. எதுவுமே சரு உணவு ஒன்றும் வாரலைங்க. அந்த செட்டு கொடுத்ததுன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சி நல்லா வருதுங்க. அப்புறம் ஸ்டிம்மரிச்சு கொடுத்ததுன்னா பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கி நல்லா இருக்குது, நல்லா வருதுங்க. இப்போது எல்லாமே கொடுத்து பார்க்குற போது மரம் NPK கொடுத்து எல்லாம் கொடுத்து பார்க்குற போது மரம் ஊக்கம் வந்துங்க உங்களுக்கு பக்க கண்ணெல்லாம் நிறைய வருதுங்க. அல்லையில் வரும்போது மரம் எங்கேயும் சாயிருக்கு இல்லாமல் நல்லா பிடிச்சிக்குதுங்க. நல்லா வேர் நல்லா வேர் ஓட்டம் நல்லா போய் நல்லா பிடிச்சிக்குதுங்க. எங்கேயும் மரம் சாயறதா ஊசி வண்டுமே இதுலேருந்து வாரது இல்லைங்க பெருசாக. ஊசி வண்டு வராதனால மரம் முறியறது இல்லைங்க. எதுவுமே மரம் முறியாமல் சாயறது இல்லைங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே நம்மளுக்கு செலவுகளை ஏகப்பட்ட செலவு அதில் பெர்டிலைசருக்குமே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு மிச்சம்ங்க. அப்புறம் அட்வான்ஸை இது வந்து அட்வான்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்குதுங்க. அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொன்று பண்ணுற போது மரம் முறிஞ்சு போகுதுங்க, நிறையா சாயுதுங்க. இதெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். அப்புறம் அதனால உங்களுக்கு இது வாழைக்கு வந்து வாழைக்கு எல்லா வேளாய்க்குமே கொடுக்கறது வந்து நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாருமே கொடுத்து பயன்படுத்தலாமுங்க. செலவு வந்து அந்த ஃபெர்டிலைசர் வர இது வந்து செலவு கம்மியாக வருதுங்க. எல்லாருமே பயன்படுத்தி நல்லா நல்லா இருக்கலாமுங்க. நல்ல ஒரு இது நெட்சர்ப் வந்து பையப்பிட்டு உங்களுக்கு எல்லாமே இது சாப்பிட்றதுல வந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா இதுங்க. கெமிக்கல் கொடுத்து அதை சாப்பிட்றத விட இதை சாப்பிட்டோன்னா ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணுற மாதிரிங்க. உங்களுக்கு பழங்கள்லாம் இந்த பழங்கள்லாம் சாப்பிட்றது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு நன்மை செய்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு இதுங்க. இது எல்லாருமே பார்த்து பயன்படுத்தலாமுங்க. உங்களுக்கு வணக்கமுங்க.